ஹாய் காய்ஸ், எங்கள் ஊரில் வந்து இன்னைக்கு இருந்து மினி பஸ் போகுது. நல்லா பார்த்தாவே தெரியும்.
குட்டி பஸ் போகுது.
நாங்கள் இன்றைக்கி இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம்.
ம்.
மினி பஸ் வந்து வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் vlog எடுக்க தான் வந்திருக்கோம். ஹாய் சொல்லு.
Hi hi friends,
நம்ம இன்னைக்கு எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அதை முதல்ல சொல்லு.
நாம் எதுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம்? நம்ம எல்லாம் இன்னைக்கு vlog எடுக்க வந்திருக்கிறோம்.
இங்கே நாங்கள் வந்த உடனே ஒரு பெரிய நகாப்பழ மரம்.
எங்கள் தோட்டத்தை சுற்றி.
இங்கே பாருங்க, இது நாட்டு நகாப்பழ மரம். இது ஃபுல்லாகவே அப்படியே காயாகவே இருக்குது. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன்.
ம்.
அங்கே கொஞ்சம் தான் பழுத்திருக்கு.
பாருங்க, எல்லாமே நகைப்பழம் தான்.
எல்லாமே நகாப்பழ மரம் தான். சரி, நம்ம நம்ம வேலையை பார்க்க போவோம்.
நகைப்பழம் இல்ல, நாவல் பழம்.
நாவல் பழம்.
நாவல் பழம்.
சரி போங்க போங்க.
ம்.
அந்த பையார் தூக்குவா?
அந்த பையன் நான் தான் தூக்கணும். அப்புறம் எங்கே போகலாம்?
அப்படியே போ, நான் வீடியோ எடுத்துகிட்டே வருவேனாமா.
அப்படியே பைய தூக்கிட்டே போகிறதா?
பைய தூக்கிட்டே போ. எந்த பிளேஸ்க்கு போகிறது? வாய்க்காலில் தண்ணி வேறு நின்று போச்சு.
என்ன பிளேஸுக்கு போகலாம்? வாய்க்காலில் இந்த மாதம் தண்ணி வரும். ஆ.
அட ஆமாம், ஆடி மாதம்.
நெல் போடுறதுக்கு தண்ணி வருமில்ல?
ஆமாம், நம்ம என்ன போடுறது?
நாம நெல் போடுறதுக்கு தண்ணி பத்தாது.
ம் ம்
அதனால சோளந்தே போடலான் இருக்கோம்.
சோளமா?
ம்.
சரி போ போ. இங்கே என்ன பிளேஸ் இருக்குதுன்னு நம்ம வந்து இப்போ vlog எடுக்க வந்திருக்கோம்.
என்ன சுற்றி தென்னந்தோப்பு.
உங்களுக்கு வந்து இயற்கை காட்சி காட்டலான்னு நாங்கள் வந்து இந்த வெயிலில் வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
ம். ஆ. இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
நாங்கள் நடந்து வந்திருக்கோம்.
நடந்து வந்திருக்கோம்.
அதுக்காகவே எங்கள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க.
யாருமே வந்து ஹைப் பண்ணுங்க மறக்காமல்.
இங்கே பாருங்க.
இது எல்லாமே கரும்பங்காடு தான், பார்த்தாவே தெரியும் நல்லா.
ம்.
எல்லாமே கரும்பங்காடு. இங்கே ஃபுல்லாகவே இவ்வளோ அழகான பிளேஸ் எல்லாம் வந்து எங்கள் ஊரில் தாங்க இருக்கும்.
கரும்பங்காடு எங்கள் ஊரில் தாங்க இருக்கு. அந்த அந்த இதுலேருந்து அந்த இது வரையிலும் எல்லாம் கரும்பங்காடு.
அங்கே பாருங்க, அது முடி எல்லாமே கரும்பங்காடு தான்.
ஆ? கரும்புங்காடு தான். நாம இங்கே வந்து vlog போட்டோமில்ல ஒன்று
vlog அல்ல, vlog vlog.
vlog Vlog போட்டோமில்ல.
நீ பார்த்து போ, எங்கேயாச்சும் விழுந்துடாத.
ஆ. அன்னைக்கு வந்து இந்த இதெல்லாம் காட்ட முடியல. தண்ணி
அம்மா சரிம்மா, பேய் இருந்தால் என்ன பண்ணுவ?
பேய் இருந்துன்னா வறுத்து தின்றது தான்.
சாப்பிடுவியா?
ம்.
சரி போ போ.
நாமளே ஒரு பேய், நம்மளே பார்த்து பேய் பயப்பட்டு ஓடாதா?
இல்லை, இந்த இடமே பாரு அழகா இருக்கானா. கொஞ்சம் யாருமே இல்லாதங்காட்டி கொஞ்சம் பயமாக இருக்கு.
ரொம்ப இது யார் காடுன்னு சொல்லு பார்க்கலாம்.
அது யாரோட காடாவும் இருந்துட்டு போகுது. இங்கே பாருங்க, அன்னைக்கு நாங்கள் இந்த பிளேஸ்க்கு தான் வந்தோம்.
அன்னைக்கு நம்ம இங்க வந்தோம்ல, இந்த இதை இந்த பிளேஸுக்கு வந்து நம்ம இதை காட்ட முடியலையா? தண்ணி போய்கிட்டு இருந்துதா.
ஆமாம்.
இப்ப பாரு, இப்ப வந்து பாரு,
ஆஹா, நோ நோ,
ஒண்ணுமே இல்லடி. இங்க பாரு, இங்க பாரு,
நாளை வரலப்பா. ஆ.
இருக்கு பத்தியா?
பிளேஸே நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ம்
இது வந்து நத்தக்கடையூர் போற தடம்.
ம் ஆமாம்.
இது நம்ம வீடு போற தடம்.
இந்த வழியா நத்தக்கடையூர் போகிறேன்.
இந்த வழியா போனா இதல்ல, அது அந்த வழியா.
இங்கே பாருங்க, ரெண்டு ரோடு பிரியுது. ரெண்டுமே மண் ரோடு தான்.
அந்த வழியா போனா
அந்த சைடு போ, அந்த சைடு போ.
அந்த வழியா எந்த சைடு? அந்த சைடு போலாமா?
அப்படியே அம்மா பயமாக இருக்குதுமா.
என்னடி பயம்?
இல்லை வாய்க்கால் மேலே ஏறி வரக்கு பயம்.
<laughs>
இப்போ பாருங்க, நாங்கள் எத்தனை பிளேஸ் சுற்றுறதுக்கு வந்திருக்கோன்னு. இது எல்லாமே பனைமரம். பனைமரம் பாருங்க, நொங்கு வச்சிருக்கு இப்போதான். இனிதான் வந்து பண்ணுவாங்க.
இது வந்து நம்ம நத்தக்கடையூர் போற வழி. நத்தக்கடையூர் போறோமா?
இங்கே ஒரு மண் ரோடு போகுது, தெரியுதுங்களா?
இது வந்து நம்ம பொடாரன் ஃபுட்ஸுக்கு போறது.
ஆ, பொடாரன் கம்பெனி.
அதுக்கு போறது.
ம்.
இது நம்ம வீடு போறது.
இது எங்கள் வீடு போகிற ரோடு.
ம். அங்க பாருங்க.
இந்த இடமே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
இல்ல அங்க பாரு, அங்க காட்டு. அங்க அப்படியே சுத்தி.
இது எல்லாமே கருமந்தோப்பு தாங்க.
இல்ல அந்த இதெல்லாம் காட்டு.
பாருங்க வீவ் எப்படி அழகா இருக்குன்னு.
அழகா இருக்கு பாருங்க.
அந்த மேகம்லாம் எப்படி தெரியுது பாருங்க. அம்மா அப்படியே நில்லு, போஸ் குடு.
என்ன போஸ்ட் கொடுக்கறது? ஹாய். <laughs>
இங்க பாருங்க அந்த மேகம்லாம் எப்படி தெரியுதுன்னு.
எங்க ஊர் பிடிச்சிருக்காங்க உங்களுக்கு?
ம்.
பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க. யாருமே அதிகமாக வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதுதான் நான் எப்பவுமே சொல்கிறேன். ஒரு 5 மினிட்ஸாவது பாருங்கள். ஒரு நிமிஷம் பார்த்து அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது என்ன மரண்டி?
இது என்ன மரம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இலை இருந்தால் தானே அவங்களுக்கு காட்ட முடியும்.
<laughs> இந்த மரம் எப்ப இருந்திருக்கு தெரியுமா?
இங்கே பாருங்க, இது என்ன மரம்னே தெரில.
இல்லப்பா, இது என்ன மரம்னா எனக்கு தெரியல.
ம் ம்
ஆனா வந்து நாங்க மேரேஜ் பண்ணோமல்ல, அப்ப இருந்து இருக்கு இந்த மரம்.
ம் ம் ம்.
இந்த மரமும் இந்த என்னது கோணப்புளியங்கா மரம்.
இது கோணப்புளிங்கா மரமா?
இது கோணப்புளியங்கா மரம்.
ஓ, இங்கே பாருங்க, இது கோணப்புளிங்கா மரம்.
இது கோணப்புளியங்கா மரம்.
உங்களுக்கு தெளிவாக தெரியுதான்னு எனக்கு தெரில. இது வந்து கோணப்புளிங்கா மரம்.
ம்.
ஆனால் எங்கள் ஊர்லேயே இங்கே பாருங்க, இங்கே இடத்துல காசரளி செடி முளைச்சிருக்கு பாருங்க.
காசரளி செடி.
இங்கே யாருமே வரமாட்டாங்க, ஆனால் இங்கே காசரளி செடி முளைச்சிருக்கு.
ம்.
இங்கே பாரு. ம். அங்கே கொஞ்சம் முளைச்சிருக்கு, தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டலாம்.
எல்லா பக்கம் இருக்கு. இந்த பாரு, அங்க கொஞ்சம் இருக்கு பாரு.
ம். சரி போ.
ம்.
இங்கே பாருங்க, ஒரு பட்டாம்பூச்சி போது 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 போயிடுச்சு. ஏய் அங்கே பாருடி, அந்த சைடு போனால் ஒரு மாங்காய் மரம்.
அங்கே வேணாண்டி, இங்கேயே நம்மளது இவ்வளவு இயற்கை நிறைந்தது இருக்குது பார்க்கறதுக்கு.
ம். இங்கே பாருங்க, இந்த நகை, இந்த மாதிரி நாட்டு இழந்த மரம் எங்கள் ஊரில் நிறையா இருக்கும். இங்கே பாருங்க, இது வந்து இந்த வாய்க்காலோட இது எல்லாமே எங்கள் ஊரில் வந்து அழகான பிளேசஸ் மட்டும்தான் இருக்கும். அம்மா சரி திரும்பி போகலாமா?
திரும்பி போலாமா?
ஆ ஆமாம்மா, இப்படி போகலாவா?
பயமா இருக்கா? இது வந்து நாங்கள் மேரேஜ் பண்ணிட்டு வந்தப்ப இதில் வந்து எதுவுமே இல்லை.
ம்.
ஆடு மாடு தான் மேய்ஞ்சிட்டு இருந்தது.
அகத்திக்கீரை செடி இருக்கு பாரு, வா.
ஆடு மாடு தான் மேய்ஞ்சிட்டு இருந்ததுடி.
ம்
அப்புறம் இது வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க.
ம்.
எல்லாம் தென்னந்தோப்பு வச்சிருக்கிறாங்க.
ஆனால் இந்த காலத்தில் தென்னந்தோப்பு வைக்கிறவங்க தான் வந்து நல்லா வாழ்கிறாங்க.
இங்கே பாரு, இங்கேயும் இருக்குது பாரு காசரளி செடி.
ஆ யார் வருவா இங்கெல்லாம்?
காசரளி செடி இங்கே.
இந்த செடியெல்லாம் எப்படி அதுவாகவே வந்து முளைச்சிருக்குமா?
இது வந்து மருத்துவ குணம் கொண்டது.
ஆமாம், காசரளி. ம்
புற்றுநோய்க்கெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறாங்க.
ம்
அதனால நிறைய வந்து பொறிச்சிட்டு போவாங்க.
ம்.
இந்த செல்லை பார்க்கட்டுமா? ம், கொஞ்ச நேரம் இரு, செல்லை ஆஃப் பண்ணி வை. நாங்கள் இப்போ தான் வந்து vlog எடுத்து முடிச்சிட்டோங்க. நாங்கள் இனி கிளம்ப போகிறோம்.
இந்த பிளேஸ் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே நாங்கள் வந்து போக போக கொஞ்சம் கொஞ்சமாக தான் vlog வந்து கட் பண்ணி கட் பண்ணி போடுவோம்.
ம்
ஏன்னா அங்கங்கே ஷூட் எடுக்க வேண்டிய வேலை இருக்குது.
ம்.
ஒரு வழியாக நாங்கள் வந்து vlog வந்து இங்கே வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு வந்து வந்திருக்கோம்.
மாங்காய் மரத்தோட முடிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், மாங்காய் சீசனே முடிஞ்சிருச்சு. எத்தனை மாங்காய் இருக்குன்னு.
ஆமாம்.
இந்த பிளேஸ் வந்து இங்கே பாருங்கள், பக்கத்தில் கிணறு.
ஏய் அங்கே போகாத.
ஏய் நீ வாய மூடு, போகிறக்கு முன்னாடியே பயமுறுத்தாத.
ஏய் பயமா இருக்குதுல்ல.
எனக்கு வேற நீச்சல் தெரியாது, அப்புறம் அவ்வளோதே.
ஏய் மொட்டை கிணறுடி, ஆழமா இருக்குது.
மொட்டை கிணறுதே கம்முனுமா. இதிலிருந்து ஜூம் பண்ணாவே தெரியும் லைட்டாக.
தண்ணி தண்ணி விழுகிறது தெரியுதா?
அதெல்லாம் தெரியாது, நீ கிட்ட போகாத, எனக்கெல்லாம் நீச்சல் தெரியாது. விழுந்துட்டீன்னா.
நீச்சல் தெரியும்.
ஆ
இதுல உளுந்துட்டேன்னா எப்படி வருவேன்? அதுக்கு பதில் சொல்லு.
எனக்கு நீச்சலே தெரியாது, நான் வந்தா என்ன வராட்டி என்ன.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ம்.
மாங்காய் நிறைய இருக்குதுடி.
மாங்காய் பாருங்க, மரம் ஃபுல்லாகவே இருக்குது. இன்னும் சீசனே முடியல, தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அந்த சைடு எவ்வளோ இருக்குன்னு.
அங்கெல்லாம் இருக்கிறது எப்படிடா பொறிப்பாங்க?
அதெல்லாம் பொறிக்க மாட்டாங்கடா, அவ்வளோதான், பொறிக்க மாட்டாங்க யாருமே.
ஆ, பின்ன என்ன பண்ணுவாங்க?
யாருமே பொறிக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
ம்
அப்புறம் உளுந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஏன் நீ வாசாமி, எனக்கு பயமாக இருக்குது.
நான்லாம் இங்க வந்ததே இல்லை தெரியுமா, இப்பதான் வர்றேன்.
எங்கெங்க ம் நீ எங்கேயோ வா. இங்க பாருங்க, மரம் ஃபுல்லாகவே மாங்காவாக இருக்குது. பார்க்க பார்க்க சாப்பிட்லான்னே இருக்குது. நான் வேற சாப்பிடவும் கூடாது. ஏழதுமா
மாங்காய்
அம்மா சரி வா, இங்கே வா நீ. நாங்கள் இன்னும் கொஞ்சம் பிளேஸ் தள்ளி போய் vlog-அ கண்டினியூ பண்ணுறோங்க. இங்கே பாருங்க,
இங்க பாருங்க, கடல் கடல் தோப்பு.
இது எல்லாமே கடலை தோப்பு. கடலை தோப்பு எனக்கு தெரிஞ்சு.
எங்க பாப்பா புதுசா வச்சிருக்கிறா கடலை தோப்புன்னு. பாருங்க, நிலக்கடலை போட்டிருக்காங்க, கடலைக்காடு.
இது வந்து கடலை காடு. அங்கே பாரு பெரிய கோணப்புளிங்க மரம். நாம் இப்போ வந்திருக்கிறோம்.
கோணப்புளிங்க மரம் அங்கே ஒன்று இருக்கு.
கோணப்புளிங்க சீசனுக்கு வந்திருந்தோம்னா நல்லா பொறிச்சிருக்கலாம்.
அப்புறம் அங்கே பூரா தென்னந்தோப்பு,
இது எல்லாமே தென்னந்தோப்பு.
குச்சிக்காடு, குச்சிக்காடு போட்டிருக்காங்க.
ம் ஆமாம். நாங்கள் வந்து இப்போது எல்லா பிளேஸும் சுற்றிட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோம்.
கிளம்ப போகிறோங்க.
அப்படியே வந்து போகிற வழியில் இருக்கிற இடத்துல வந்து அப்படியே வீடியோ போட்டுக்கலான்னு.
இங்கே பாருங்க, குச்சிக்கிழங்கு போட்டிருக்காங்க.
இந்த ஆடி மாதத்தில் வந்து எல்லா பயிருமே எங்கள் ஊரில் வந்து விளைவிப்பாங்க. குச்சிக்கிழங்கு, நெடக்கடலை, நெல், எள், அப்புறம் சோளம் போடுவாங்க.
சோளம்.
எங்கள் காட்டில் வந்து நாங்கள் சோளம்தான் போட போகிறோம். ஏம்மா இது என்ன மரம்?
இதுவா?
இவ்வளோ பெரிய மரம்.
இது என்னமோ மரம்னு சொல்லுவாங்களே.
சரி, நம்ம அப்படியே vlog முடிச்சிடலாம் இந்த இடத்துலையே. சொல்லிடு எல்லாத்துக்கும் பாய் சொல்லு.
எல்லாருக்கும் பாய்ங்க. எங்கள் வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் வந்து ஆமாம், மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட வந்து நாங்கள் இது வீடியோலேயே 3வது தடவை சொல்கிறோம்.
ஆமாங்க மக்களே, மக்களே எங்களுக்கு லைக் கொடுங்க, வியூஸ் கொடுங்க.
அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், வியூஸ் கொடுங்க. இல்லை வியூஸ் வந்து அவங்க பார்த்தா தான் வரும்.
அவங்க பார்த்தா தான் வரும், அதுதான் சொல்கிறேன் நான்.
சரி, ஓகே, பாய்.
பாய்ங்க எல்லாத்துக்கும்.
எல்லாருக்கும் பாய்.
ம்.